தாய் வராகி நீ கேட்கும் வரை இங்கேயே காத்திருக்கப் போகிறேன். துவண்டு போய்க்கொண்டே இருக்கின்றாய். மனதில் சிறிதளவும் நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனை அறிந்து கொண்டுதான் இனியும் நான் உன்னை துவண்டு போகாமல் செய்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்ய இப்பொழுது இந்த தாய் வராகி வந்து விட்டேன். செய்வதை துணிந்து செய். அதன் பிறகு ஏன் சற்றும் யோசிக்கின்றாய்? நிலை தடுமாறிக்கொண்டு இருக்காதே. எதை செய்தாலும் எனக்கான விஷயத்தில்தான் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்து கொண்டாலே போதும், நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, உனக்கான பயணத்தை நீ தொடங்கிவிட்ட போதிலும் உன் நம்பிக்கை உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும். உன்னை நான் வழிநடத்தி கொண்டு இருப்பேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. கடந்து வந்து கொண்டே வா. எப்படியாயினும் உன்னை நான் காப்பாற்றத்தான் போகிறேன். அதன் பிறகும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் மேலும் மேலும் உன்னை உயர்த்துவது இங்கு நிச்சயமாகிவிட்ட போதிலும் உன் வாழ்க்கையில் நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் நீ கஷ்டமாகவே எண்ணாதே. நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சிற்பத்தை போல்தான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றன. யாரை சந்திக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அதை சந்திப்பதற்கான காரணமும் உனக்காக தேடி வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, உனக்கான வழிகள் பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. நீயோ நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா, இந்த சோதனையை தாண்டி நான் எப்போதுதான் ஜெயிக்கப் போகிறேன் என்று. நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தை தான் நெருங்கிவிட்டாயே. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதின் வருத்தங்களும் அழுத்தங்களும் எனக்கு புரியாமல் இல்லை. அந்த வருத்தத்தையும் அழுத்தத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது சில காலங்களும் சோதனைகளும் உன்னை இங்கு வழிநடத்தத்தான் செய்கின்றன. ஏன் அப்படி சொல்கின்றேன் தெரியுமா? இந்த சோதனைக்கும் வேதனைக்கும் இடையில்தான் உன்னோடு யார் இருக்கிறார், உனக்காக யார் இருக்கிறார் என்ற உண்மையான உறவினை வெளிப்படுத்த வந்திருக்கின்றேன். அதை நீ நன்றாக புரிந்து கொள். அதற்கான காலகட்டமாகவே எடுத்துக்கொள். அதையெல்லாம் விட்டு விட்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று நீ யோசிப்பதை விட இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என்றாவது எனக்கான விஷயம் நடக்கத்தான் போகிறது. அது நாளையே கூட மாறலாம், இப்போது கூட மாறலாம் என்ற நம்பிக்கையோடு நீ இந்த தாயை வணங்கிவிட்டு எந்த காரியத்தையும் செய்தாலும் முடிவை நீ எடு தாயே. நான் உன் வழியில் நடந்து சென்று கொண்டு இருக்கின்றேன். எனக்கு முன்னால் சென்று என் தடைகளை எல்லாம் அகற்றிவிடு தாயே என்று மட்டும் நீ சொல்லிப்பார். நிச்சயமாக இந்த சொல்லிவிட்டு போகும் காரியங்கள் அத்துணையிலும் நான் உனக்கு வெற்றியின் பாதையைத்தான் வழிநடத்தப் போகிறேன். யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட யாருக்காகவோ நீ வாழ வேண்டிய அவசியமில்லை என்பதை உனக்கு உணர வைக்கும் நேரமும் காலம் வந்து விட்டது. என் தங்கமே, உனக்கான தருணத்தை உனக்கு புரிய வைப்பதற்காக வந்திருக்கும் போது இதுதான் வாழ்க்கையோ என்று எஞ்சியிருந்த நிலையில் இதுதான் வாழ்க்கை என்ற அர்த்தத்தை கொடுக்கப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். காயப்படும் சில விஷயங்கள் உன் மனதை துளைத்து கொண்டு செல்கின்றது. இதற்கு மேல் முடியவே முடியாது என்று சொல்கின்ற அளவுக்கு உன் மனதின் வருத்தங்களும் காயங்களும் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன்னை வெற்றி பெறும் நோக்கில்தான் உனக்கான காரியத்தை நான் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நடப்பது எதுவாயினும் இருந்துவிட்டு போகட்டும், உன்னை வழிநடத்துவது இந்த வாராகி மட்டும் என்பதை நீ உணர்ந்து கொள். உனக்கான பயணத்தை நான் தொடங்கி வைத்து உன் வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டிருக்கும் போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சத்தியத்தின் பாதையில் என் பிள்ளை நடந்து கொண்டு இருக்கும்போது, நீதியும் நேர்மையும் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது இப்பொழுது நீ கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கின்றாய். நீதிக்கும் நேர்மைக்கும் நல்ல காலமே இல்லையா என்று யோசிக்கின்றாய். யார் சொன்னது? என் பிள்ளைகள் எங்கே வீழ்ந்தாலும் அதிலிருந்து அதே உத்வேகத்தோடு எழுந்து நின்று உனக்கான காரியத்தை செய்வதற்கான துணிச்சலையும் தைரியத்தையும் தருவதற்குத்தான் இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் நீ ஏன் தங்கமே சற்றும் நிலை தடுமாறுகிறாய்? இங்கே நிலை தடுமாறுவதற்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். என்னை நம்புவதில் இருந்து மட்டும் பின்வாங்கி விடாதே. உனக்குள் நான் இருக்கும்போது உனக்கு கஷ்டத்தை தாங்கும் மனப்பக்குவத்தையும் மன வலிமையும் நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. அதற்கான வழிகளை நான் உனக்கு ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, என் வழிகாட்டுதலின்படிதான் நீ அங்கு வந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான பயணத்தை மேற்கொண்டு இருக்கின்றாய் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. போகின்ற இடத்தில் தெளிவாக இருக்கும்போது இடையில் ஏற்படுகின்ற கஷ்டத்தையும் தடைகளையும் நினைத்து ஏன் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வழியை தேடிக்கொண்டே இரு. அதற்கான காரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய். இனி நீ காரணத்தை நோக்கி தேட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அந்த காரணத்தை நான் இப்பொழுது அறிந்து கொண்டு அந்த வழிகளின் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு இப்பொழுது உனக்கு உன் துன்பத்தை எல்லாம் இன்பமாக மாற்றுவதற்கு, உன் கஷ்டத்தையும் கவலையும் சந்தோஷமாக மாற்றுவதற்கு இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது, உன் உன்னை வழிநடத்தி செல்வது இந்த தாயாக இருக்கும் போது நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தீர்வை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாழ்க்கையை வழிநடத்துவது எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. கஷ்டம் என்று நினைத்து கொண்டால் அது கஷ்டமாகும் சுமையாகவும் இருந்து கொண்டு இருக்கும். என் பிள்ளையே, அதை சவால் என்றே ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ யாரையும் எதிர்பார்க்காமல் உன் பயணத்தில் நீ தெளிவாகவும் உறுதியாக மன வலிமையோடும் இரு. என் தங்கமே, உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது, எப்போது செய்ய வேண்டும் என்பது நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது, உன் வாழ்க்கையின் கலங்கரை விளக்கமாக நான் இருக்கும்போது, உன் வாழ்க்கையில் வெளிச்சம் வராதா என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் பயணத்தில் உன் வெளிச்சமாக நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி உன் தடைகளை அகற்றுவதற்கு தானே உன் தாய் வராகி வந்து இருக்கின்றேன். உன் தடைகளை அகற்றுவதற்குத்தானே இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் பிரச்சனைகளை சரி செய்வதற்குத்தானே உனக்கான விஷயத்தில் நான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நீ நினைக்கின்றாய்? யாரும் இல்லை என்ற நினைப்போடு நீ இருப்பதை தவிர்த்துவிட்டு உனக்குள் இருக்கும் முன்னிழலாக இருக்கும் ஒளியின் விருட்சமாக இருக்கும் இந்த வாராகி மட்டும் முழுமையாக நம்பிக்கையோடு வழிபடத் தொடங்கு. நிச்சயம் உனக்கான வாழ்க்கையை உன்னை செயல்படுத்தப் போகிறேன் என்பதில் தெளிவாக்கிக்கொள். உன் தடைகள் எல்லாம் உன்னை விட்டு அகலப் போகிறது. உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை நான் எடுத்துவிட்டு உனக்குள் உனக்கான விஷயத்தில் நான் மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் பயணம் என்பது இங்கு முடிவடைந்து விட்டது என்று யார் சொன்னாலும் அதை நம்பிக்கொண்டு இருக்காதே. இதோ உனக்காகவே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வெற்றியை நான் தந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ இனி எதையுமே தேட வேண்டிய அவசியமில்லை. இதோ உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு எதற்காக நீ பயந்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எல்லாம் நல்லதாகவே எடுத்துக்கொள். நீ நினைக்கின்ற காரியத்தை நீ நினைத்து முடிப்பதற்கு உள்ளதாகவே அதை பலிக்கச் செய்து உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு, வெற்றியின் சுவாசத்தை சுவாசிப்பதற்கு இந்த தாய் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் வந்து கொண்டிருக்கின்றேன். வருவது வரட்டும். இனி எல்லா நிலைகளையும் என் பிள்ளைகள் தாண்டி வந்தால்தான் கஷ்டங்களும் நஷ்டங்களும் புரிய வரும். அந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் புரிந்தால்தான் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வாய். அந்த வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்து கொள்ளும் போதுதான் உன்னை சுற்றி யார் உண்மையான உறவுகள் என்பது புரிய வரும். அப்படிப்பட்ட உண்மையான உறவினை அடையாளப்படுத்துவதற்குத்தான் நான் இப்பொழுது உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன்.
நீ யாரை சந்தித்தால் இங்கு சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அவரை சந்திக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவது இந்த தாயாக இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தம் கொள்கிறாய்? எந்த நிலையிலும் என் நிலை மாறாமல் இருக்கும் என் பிள்ளையே, இப்பொழுது உன் நிலையை மாற்றியமைத்து உன் தலையெழுத்தை மாற்றியமைத்து நீ இருக்கும் இடத்தை உயர்வாக அமைத்து தருவதற்காக உன்னை சிம்மாசனத்தில் அமர வைப்பதற்காக இந்த தாய் வந்திருக்கின்றேன். எத்தனையோ நீதி கதைகளை கேட்டிருப்பாய், ஆனால் அதில் ஒன்றும் நமக்கு பலன் இல்லையே என்று யோசிக்காதே. அத்தனையும் தாண்டி காண நல்ல நேரத்தை குறித்துவிட்டுத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் மகிழ்வான தருணத்தை கொண்டாட போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். இனி நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.